அமிழ்த தீர்த்தத்தில் நீராடுவதால் என்ன கிடைக்கும்? நீங்களே சொல்லுங்கள். அமிழ்த தீர்த்தம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அமிழ்தம், ஆமாம், அமிழ்தம், அமிழ்த தீர்த்தம், ஆமாம், இம்மு மட்டும் இல்லை, அமிழ்த தீர்த்தம். அந்த அமிழ்த தீர்த்தத்தில் நீராடுவதால் நம்மளுக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுங்கள். ஆனந்த்குமார், அமிழ்த தீர்த்தத்தில் நீராடுவதால் என்ன நன்மைகள் கிடைக்கும்? அமிழ்தம் என்றால் என்ன? அமிழ்த தீர்த்தத்தில் நீராடுவதால் நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? அந்த அமிழ்தத்தை எடுக்கிறதுக்காக தான் பால் கடல். இனிமை இல்லை, இனிமை இல்லை. அமிழ்தம் என்பது இனிமை இல்லை. நம்ம நீலகண்ட நாயகன், நம்ம எம்பெருமான் ஈசனுக்கு நீலகண்டன் எதனால் பெயர் வந்தது? ஆலக்கால விஷத்தை விழுங்கினதால வந்தது.